மாரிதுரை பரவாயில்லையே, எப்படி அண்ணன் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்ட, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. மாரிதுரை நானே ஃபோன் சொல்லாமல் இருந்தேன், இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி. சாப்பிட்டியாப்பா மாரிதுரை? என்ன சாப்பிட்டீங்க? தமிழக வெற்றி கழகம் அண்ணாச்சி பழைய சேனல் ஓடி போச்சு செல்லம். ஃபோன் பண்ண சொல்கிறேன், காலைல ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணுங்க, நாளைக்கு வேலை இருக்கும். ரொம்ப சந்தோஷமாங்களே குட்டி. மாரிதுரை தம்பி தான், நம்ம தம்பி தான். தளபதி புதிய உறவு. மாரிதுரை நம்ம பழைய தம்பி தான். சப்போர்ட் பண்ணுங்க தம்பிக்கு. மாரிதுரை நம்ம லைவில் ஒரு வீடியோவில் கமெண்ட் போடு. நம்ம எல்லோரும் நம்ம வீடியோவில் கமெண்ட் போடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிங்க, சரிங்களா? மிகவும் மகிழ்ச்சி. இந்த நேரலைக்கு வந்ததுக்கு சந்தோஷம், வாழ்த்துக்கள். தமிழ் வெற்றி கழகம் அண்ணா என்ன ஆச்சு சொல்லுங்கள். இப்போ சொல்ல முடியாது செல்லம். மாரிதுரை காலைல ஃபோன் பண்ணேன், காலைல ஃபோன் பண்ணுப்பா மாரிதுரை, சொல்கிறேன். லைவ்ல பேசக்கூடாது பற்றி, சரியா? அப்படியே நம்முடைய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணிங்க. மாரிதுரை லைக் பண்ணு, தளபதி லைக் பண்ணல. தமிழ் வெற்றி கழகம் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? நானா அதுக்கே இல்லை, நம்மள காரக்குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தம்பி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஒரு லைக்கு வந்து என் குட்டி மகள் தான் லைக் போட்டுக்கிறாங்க. மாருதிரை லைக் பண்ணல, நம்ம தளபதி லைக் பண்ணல. ஃபோன் நம்பர் இல்லையா? சரி சரி, எனக்கு சார் என் வீடியோவில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன், உனக்கு நம்பர் சொல்கிறேன். எஸ் ஈரோடு வந்து என் நம்பர் வாங்கலையா என்கிட்ட? ஏன் மாரிதுரை ஈரோடு வந்தல்ல ஃபங்க்ஷனுக்கு, நம்பர் வாங்கலையோ? நானும் கொடுக்க மறந்துட்டேன். வாமா வாமா சர்மி, வாமா மகளே, வாரு வாரு மகளே. சரி மகளே, சாப்பிட்டியாம்மா? அப்பா சாப்பிட்டியாம்மா? காரக்குழம்பு. தமிழக வெற்றி கழகம் லைக் போட்டுட்டேன், ரொம்ப சந்தோஷம் தம்பி. மாரி ஹாய்ங்கிறாங்க சர்மி. சர்மி என்னம்மா சாப்பிட்டீங்க? பேர பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? சர்மி பேர பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? சாப்பிட்டியா? ரொம்ப சந்தோஷமா. நான் நல்லா இருக்கிறேம்மா. நான் சாப்பிட்டேம்மா, காரக்குழம்பு தாம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா.
தமிழ் வெற்றிக்கழகம் நம்பர் நீங்கள் தரலையே, நீ கேட்கலாம் தரல மாரிதுரை. ஒன்றும் போனால் போது மாரிதுரை, என்னுடைய வீடியோவில் கமெண்ட் பண்ணு, நான் சப்போர்ட் பண்ணி நம்பர் தரேன், சரியா? மகளே என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் அன்பு அண்ணாங்க என்ன காணோம். மாறி சாப்பிட்டீங்க கேட்குறாங்க சர்மி பார். மாறி சர்மி கேட்குறாங்க பார், சாப்பிட்டியா மாரின்னு கேட்குறாங்க பார். வாங்க ஒரு வாருங்கள் வாருங்கள். நான் தான் கேப்டன் ராஜுலு. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா அப்படிங்க மாரிதுரை கேட்குறாப்ப. தெளிவாக பேச மாரிதுரை, அப்படியே கம்முன்னு இருக்கக்கூடாது, கட்ட கட்டன்னு நல்லா பேசணும். சொல்கிறாங்க பார், சாப்பிட்டியா மாரிதுரை? நான் தோசை சாப்பிட்டேன். அப்படியா? அருமை அருமை தம்பி. லைக் மூணு போட்டீங்களாம்மா, ரொம்ப சந்தோஷம் மகளே. உறவுகளே, யூடியூப் சொந்தங்களே, மேலே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, கீழே வாங்க, இறங்கி சப்போர்ட் பண்ணுங்க. மாருதி இருக்கிறாப்புல, சர்மி இருக்கிறாங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, வாங்க சப்போர்ட் பண்ணுங்க.